S R W வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். புலம்பலில் ops, அச்சத்தில் tt vi, அடக்கி வாசிக்கும் Annamalai. ரைமிங்கா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட தான் சோர்சஸ் பல தகவல்களையும் இப்படி கொட்டியிருக்காங்க. என்ன அது? இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிக்குள்ளார சில சலசலப்புகள் ஏற்பட்டிருக்குங்க. நேத்து மீட்டிங்லாம் நடந்திருக்கு இல்லையா? உள்ள நடந்த சில முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக HINDI மொழி, அதை வைத்தும் சில பஞ்சாயத்துகள் வெடிச்சிருக்குங்க. இப்படியாக நம் முன்பு இருக்கக்கூடிய இந்த தகவல்களுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். HINDI கத்துக்கோங்க. இந்தியா கூட்டணி சலசலப்பு, தர்ம சங்கடத்தில் stalin. இந்தியா கூட்டணியுடைய மூன்றாவது ஆலோசனை கூட்டம் கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி நடக்க இருக்கு அப்படின்னு தொடக்கத்துல சொல்லியிருந்தாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க stalin, அப்புறம் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களாலையும் அந்த நேரத்துல வர முடியல. இங்க பார்த்தோம்னா சென்னை ஃபிளட்டு உள்ளிட்ட பல காரணங்களால முடியாது அப்படின்னு சொன்னனால அதுக்கப்புறம் தான் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அந்த கூட்டம் வந்து மாற்றி வைக்கப்பட்டது. அதை ஒட்டி தான் டெல்லிக்கு நேற்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க stalin அவரும் பயணமாயிருந்தாரு. முக்கியமான பல்வேறு மாநிலங்கள்ல ஆளும் கட்சியினர், அப்புறம் முக்கிய தலைவர்கள் பலருமே வந்துட்டு பங்கேற்றிருந்தாங்க. இதுல பார்த்தோம்னா, ஏங்க இங்க திருநெல்வேலியே வந்து தத்தளிச்சிட்டு இருக்கு, நீங்க அங்க ஸ்பாட்டுக்கு போகாம நீங்க பாட்டுக்கு கூட்டணிக்காக வந்துட்டு அங்க டெல்லி பயணிக்கிறீங்களா இந்தியா கூட்டணி நிகழ்ச்சிக்காக அப்படின்ட்டு பாஜகவினர் திமுகவுக்கு எதிராக சமூக வலைதளங்களை ட்ரோல் செய்தபடி வைரலாக்கியபடி இருந்தாங்க. அதே நேரத்துல ஏங்க இங்க திருநெல்வேலியில அமைச்சர்கள்லாம் வந்துட்டு ஸ்பாட் விசிட் பண்ணி வேண்டிய உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் முதலமைச்சர் அவங்க அங்க போயிட்டு அடுத்த கட்டமாக திருநெல்வேலிக்கு அவர் வர இருக்காரு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு. அப்புறம் என்னங்க, ஏன் இவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூட நாடாளுமன்றத்துக்கு வராம இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, வராம அவரு இன்னொரு நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறது இல்லையா, போங்க எங்களை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு திமுக தரப்பினர்லாம் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியாக ஒரு பக்கம் விவாதங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் அந்த விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரையும் தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திச்சாரு. சந்திச்சுட்டு இந்த பாதிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் வந்துட்டு பகிர்ந்துகிட்டு இதை வந்து ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்கணும், வேண்டிய உதவிகளை செய்யணும் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய மக்கள் நலன் சார்பாக சில விஷயங்களை கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காருங்க. அடுத்து டிசம்பர் இருபதாம் தேதி இன்றைக்கு சென்ட்ரல் குழுவினர்லாம் வந்து பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு போறதால நான் வந்து நாளைக்கு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி சவுத்து போறேன் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க.
இதெல்லாம் இதை ஒட்டிய விவாதங்கள். ஆனா எதுக்காக இங்க இருந்து அங்க போனாங்களோ அதுலேயே எக்கச்சக்கமான சலசலப்புகள், சமாச்சாரங்கள் வெடிச்சிருக்கு. என்னன்னா, ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது இல்லையா, அதுல நான்கு மாநிலங்கள்ல காங்கிரஸ் தோல்வியை சந்திச்சது இல்லையா, அதுல முக்கியமாக காங்கிரஸ் கட்சிக்கும் சமாஜ்வாடி பார்ட்டிக்கும் இடையிலான அந்த சீட்டு பங்கீடு, அதுல நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது. சோ அது வந்து சேர முடியல. அது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது தோல்விக்கு. சோ அதை ஒட்டியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெளிப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு ஷீட் ஷேரிங்ஸ் அது சம்பந்தமாக தொகுதி பங்கீடு சம்பந்தமாக முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதுங்க. அதே நேரத்துல மேற்கு வங்காள முதலமைச்சரான மம்தா அவர்களும் அப்புறம் முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு பேரும் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னணியில அரசியல் இருக்கு. அதை நாளைய காணொலியில நான் விரிவாக பதிவு செய்யறேன். முக்கியமாக இந்த கருத்துக்கு வந்துட்டு காங்கிரஸ் கட்சியினரே வந்து இல்லைங்க, முதல்ல வந்து நம்ம அதிக அளவுல எம்பிக்களை பெற்று வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் பிரதமர் யாருன்னா வந்து யோசிக்க முடியும். அதனால் முன்கூட்டியே பிரதமர் வேட்பாளர்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, முதல்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே அவரும் தெரிவிச்சிட்டாருங்க. இப்படியாக தொகுதி பங்கீடு சம்பந்தமா வேகப்படுத்தணுங்கிற விஷயத்தை தீவிரமா ஒவ்வொருத்தரும் முன் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் பீகாருடைய முதலமைச்சரான திரு நிதிஷ்குமார் சில ஆலோசனைகளை, சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்காருங்க. ஆனாலும் இந்த இடத்துல எங்களுக்கு இதுல சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நாடாளுமன்ற உறுப்பினரான திமுகவுடைய திரு டி ஆர் பாலு அவர் வந்து இடையில நிறுத்தியிருக்காரு. என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் தன்னுடைய உரையை இந்தியில அவர் வந்து முன் வச்சிருக்காருங்க. இதற்கு தான் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தா எங்களுக்கும் என்ன சொல்ல வராங்கன்னு புரியுமே அப்படின்னு டி ஆர் பாலு அவர்கள் தெரிவிக்க, அதன் தொடர்ச்சியாக ஆர்ஜேடி கட்சியுடைய எம்பியான திரு மனோஜ் கேஜா அவரும் மொழிபெயர்க்கவும் தொடங்கியிருக்காருங்க. இருந்தாலும் நிதிஷ்குமார் அவரு கொஞ்சம் வந்து நார்மலா இல்லை, கொஞ்சம் கடுகடுன்னே தான் இருந்திருக்காரு. ஏற்கனவே சில விஷயங்கள் பேசப்பட்டதை ஒட்டி அவருக்கு சில மாற்று கருத்துக்களும் இருந்திருக்கு. ஸோ அதனாலதான் அப்படி கடுகடுன்னு இருந்திருக்காரு அப்படின்னு அந்த பக்கத்துல இருந்து தகவல்கள் வருது. இந்த நேரத்துலதான் மொழிபெயர்ப்பு போன்ற விஷயங்கள்லாம் சொன்ன உடனே சுருன்னு அதிருப்தி அடைஞ்ச நிதிஷ்குமார் அப்படியே தன்னுடைய பேச்சை நிறுத்திட்டு, ஏங்க தேசிய மொழியான HINDI மொழியை நம்ம எல்லாம் கத்துக்கணும், நாடு ஆங்கிலேயர்களை வந்துட்டு விரட்டி அடிச்சாச்சு, இன்னமும் நம்ம காலனி அதனுடைய எச்சங்களை வந்துட்டு சுமந்துட்டு இருக்க தேவையில்ல. சிலர் நான் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுவதாக அவதூறுகள்லாம் பரப்புறாங்க, நான் எந்த பதவியையும் வந்து விரும்பல அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே பேசிவிட்டு அமர்ந்திருக்கிறார் நிதிஷ்குமார் அப்படின்னு தகவல்கள்லாம் அதாவது தேசிய மீடியாக்கள் மூலமாக வெளிவர, இதுதான் இந்தியா கூட்டணிக்குள்ளார சலசலப்பு அப்படின்னு செய்தியாக இந்தியா முழுக்கவே பரவுனதுங்க. குறிப்பா பாஜகவினர் HINDI வேணும்னு சொன்னோம்னா எந்த அளவுக்கு வந்துட்டு திமுகவினர் எதிர்த்துட்டு வந்துட்டு பேசுவாங்க, HINDI திணிப்பு கூடாது, HINDI வேண்டாம் அப்படின்லாம் வந்துட்டு பொங்குவீங்க. இப்போ வந்து நிதிஷ்குமார் அவரே அப்படி பேசியிருக்காரு, என்ன பண்ண போறீங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு திமுகவுக்கு எதிராக சமூக வலைதளங்களை பாஜக முழுக்க முழுக்க ட்ரோல் செய்தபடியும் இந்த விஷயத்தை வைரலாக்கியபடியும் இருந்திருக்காங்க. அதே நேரத்துல ஓப்பனாக இது சம்பந்தமாக திமுக தரப்பிலும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் யாரும் வந்துட்டு பெருசா எதுவுமே பேச கிடையாது, அப்படியான செய்திகள் எதுவும் வரல. இருந்தாலும் ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க இந்தியா கூட்டணி ஒற்றுமையோடு பல்வேறு மாநில கட்சிகளுடைய ஒற்றுமையோடு பயணிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒற்றுமையை பார்த்து பயந்துதான் பாஜகவினர் ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு அதை வந்து பூதாகரமாக்கி இந்தியா கூட்டணிக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது அப்படின்னு இந்தியா கூட்டணியுடைய ஆதரவாளர்கள்லாம் பதிலடி கொடுக்க, இப்படியாக இந்த விஷயம் கூட்டணிக்குள்ளார ஒரு பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்குங்க. வேண்டும் தனிக்கட்சி, தொண்டர்கள் தரும் நெருக்கடி, புலம்பலில் பன்னீர். தன்னுடைய ஆதரவாளர்களுடனும் முக்கியமான நிர்வாகிகளுடனும் சென்னையில ஒரு ஆலோசனை கூட்டத்தையே நடத்தியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். என்னங்க திடீர்னு கூட்டம் அப்படின்னா, ஏன் உள்ள நிறைய முக்கிய முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க நம்முடைய சோர்சஸ், நம்ம ஜூவி கழுகார்கிட்ட. என்ன அப்படின்னா, இனியும் நம்ம வந்து டெல்லியை நம்பிக்கிட்டே இருந்தா ஒரு பிரயோசனமும் கிடையாது. நம்ப வைத்து நம்ப வைத்து நாம வந்துட்டு மோசம் போன மாதிரி தான் இருக்கும். அதனால நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னா மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு அவங்க டீமுக்கு, எதிர் டீமுக்கு வந்துட்டு நம்ம நிரூபிக்கணும், தோற்கடிக்கணும்னா உடனடியாக நம்ம தனிக்கட்சி தொடங்கியே தீரணும் அப்படின்னு பல்வேறு நிர்வாகிகளும் தொடர்ச்சியாகவே கடந்த சில மாதங்களாகவே ops அவர்களுக்கு வந்துட்டு நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அவரோ, எங்க தனிக்கட்சி தொடங்கிட்டோம்னா அப்புறம் நம்ம அதிமுகவுக்கு வந்துட்டு உரிமை கோர முடியாது. அது மட்டும் இல்லாம ஒருங்கிணைப்பாளர் பதவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த பதவிக்காலம் வந்து இருக்கு. கடைசி நேரத்துல கூட தேர்தல் ஆணையம் நமக்கு சாதகமான முடிவை வந்து கொடுக்கும், அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு எவ்வளவோ சமாதானப்படுத்தியிருக்காரு பன்னீர். ஆனாலும் நோ தலைவரே நோ, நமக்கு வந்துட்டு தனி கட்சி வேணும், தலைவரே புரிஞ்சுக்கோங்க, தனி கட்சி வேணும் அப்படின்னு பலரும் வந்து ஓயாம நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, இப்படிலாம் பேசினா முடிவுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு தான் ஒரு முடிவு எடுக்கிறதுக்காகவே இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி நோ தனி கட்சி அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாகவே தெரிவித்து விட்டார் பன்னீர். தொடர்ந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கோவையில நிர்வாகிகளுடன் ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. இரண்டாவதாக மாவட்டந்தோறும் நிர்வாகிகள் கூட்டத்தை தொடர்ந்து நடத்துவது. மூன்றாவதாக பாஜகவுடைய முக்கியமான தேசிய தலைவர்கள் பலரையும் அழைத்து கோவையில ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை முன்னெடுப்பது அப்படின்னு இந்த மூன்று அஜெண்டாவோடு அடுத்த கட்ட பயணத்தையும் தொடங்க இருக்காங்க ops அவர்களுடைய டீம். ஆனாலும் திட்டம்லாம் ஓகே, இதெல்லாம் சரியா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது மட்டும் தெரியலையே அப்படின்னு ஒரு புலம்பலோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார் பன்னீர் அப்படின்னு அந்த பக்கத்துல இருந்து தகவல்கள் நம்முடைய கழுகாருக்கும் வருதுங்க. கராரா முடிவெடுப்பேன், வெளியே கோபம், உள்ளே தயக்கம், அச்சத்தில் ttv. அமமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் சிலர் ஒரு பக்கம் திருமதி வி கே சசிகலா தரப்பிடமோ, இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்க தரப்பிடமோ கூடுதல் நெருக்கம் காட்டிட்டு வர்றது அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு ttv dinakaran அவருடைய காதுக்கு வரவும் எக்கச்சக்கமாக மனுஷர் வந்துட்டு பொங்கிட்டாருங்க. இப்படியே விட்டா மொத்த கூடாரமும் காலியாகிடுமே, அச்சச்சோ உடனே தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு அந்த அச்சத்தோடவே ttv dinakaran பத்து மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளுடைய பொறுப்பாளர்களையும் அழைத்து தஞ்சாவூர்ல ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டமும் நடத்தியிருக்காரு. அதுல தான் கட்சிக்கு துரோகம் செய்ய நினைச்சா யாரா இருந்தாலும் சரி தயங்காம அவங்க மேல வந்துட்டு நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு கூடுதல் கரார் காட்டியிருக்காரு. எக்கச்சக்கமா பொங்கி இருக்காரு ttv dinakaran. வெளியில இப்படி வந்துட்டு அப்படி கரார் காட்டினாலும் உள்ளுக்குள்ளார எப்பா இருக்கிற ஆட்கள் இங்கே இருங்க போயிடாதீங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்குங்க அப்படிங்கிறாங்க அவங்களுடைய முகாம்ல இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களே. அடக்கி வாசிக்கும் Annamalai. கர்நாடக சம்பவம் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா? முன்ன மாதிரிலாம் அவர் இல்லைங்க, சாந்த சொரூபியாக மாறிவிட்டாருங்க. யார் சொன்னா? அவரே சொன்னாரானா? இல்ல, அவருடைய ஆதரவாளர்கள் தான் சொல்றாங்க, கமலாலயத்து புள்ளிகள் தான் சொல்றாங்க, வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai யை தான் இப்படி குறிப்பிடுறாங்க. என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றம், என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிச்சா எல்லாமே அவருடைய அரசியல் குருவான திரு பி எல் சந்தோஷ் அவருக்கு கர்நாடகத்துல விழுந்த அந்த அரசியல் ரீதியிலான அடிதாங்க காரணம் அப்படிங்கிறாங்க. கர்நாடக பாஜகவுடைய மாநில தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற திரு விஜயேந்திரா, என் மாநில அரசியலுக்குள்ளார சந்தோஷ் நுழையக்கூடாது, அவர் வந்து ஒரு கவுன்சிலர்கிட்ட கூட அவர் வந்து பேசக்கூடாது அப்படின்னு டோட்டலா தடை போடவும் சந்தோஷுடைய அந்த அரசியல் அதிகாரம் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே டோட்டலா ஆஃப் ஆயிருக்குங்க. மேலும் Annamalai யுடைய நண்பரான தேஜஸ்வி சூர்யா அவர்களையும் கர்நாடக அரசியல்ல டோட்டலா ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம குருநாதரையே ஓரம் கட்டிட்டாங்கன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற ரீதியில டோட்டலாகவே அடக்கி வாசிக்க ஆரம்பித்து விட்டார் Annamalai அப்படிங்கிறாங்க கமலாலயத்து புள்ளிகள். அதனால தாங்க தன்னுடைய பாத யாத்திரையில கூட இப்பெல்லாம் ஐடிவிங் ஆட்களையும் அதிகமாக களமிறக்கல Annamalai, இதுதாங்க காரணம், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எக்ஸா நியூஸையும் அடுக்கிட்டே போறாங்க அதே அதே கமலாலயத்து புள்ளிகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, தங்களுடைய பொய்களை முழுமையாக நம்பிக்கொண்டிருப்பவர்களிடம் உங்களுடைய விவாதங்களை வச்சுக்காதீங்க, ஏன்னா ஒரு பயனும் இல்லை ராஜா. ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் போயிட்டே இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கணும். உண்மையிலேயே மக்களுக்காக செயல்படணும்னு நினைக்கிறவங்க அவங்க கிட்ட நீங்க விவாதிக்கலாம். அந்த விவாதம் ஒரு ஆரோக்கியமான வழிகாட்டும். இதுதாங்க இன்னைக்கு மெசேஜ். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
S R W வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை நமது சென்னை ட்ரேட் சென்டரில்.